ப்ரோ கபடி லீக் சீசன் 12க்காக Patna pirates team starting 7ல் எந்த 7 பிளேயர்ஸ் இறக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறது நம்ம சுதாகரை பற்றி தான். சுதாகருக்கு இந்த சீசனாவது சான்ஸை கொடுப்பாங்களா, இல்லை திரும்பவும் பெஞ்சில் தான் உட்கார வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். Patna pirates டீமை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் மாதிரி இந்த வருஷமுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க. போன இயரே அந்த டீம் ட்ராஃபியை வின் பண்ண வேண்டியது, ஃபைனல் வரைக்குமே போயிருந்தாங்க. ஆனால் அந்த டீமால் ட்ராஃபியை வின் பண்ண முடியல. கண்டிப்பாக இந்த வருஷம் போன டைம் விட்டதை பிடிக்கிறதுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீமாகவும் Patna pirates team இந்த டைம் இருக்காங்க. ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா, அதாவது இந்த PKL season 7லேருந்து எடுத்து பார்த்தோன்னா, எந்தெந்த டீம்லாம் ஃபைனலில் வந்து தோற்றுருக்காங்களோ அந்த டீம்லாம் அடுத்த வருஷம் சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க. இந்த டைமும் கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக Patna pirates team தெரியுறாங்க. ப்ரோ கபடி சீசன் 9ல் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு நம்ம அஜித் குமார் ஒரு தமிழ்நாடு பிளேயர் அந்த டீமுக்கு பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்து ட்ராஃபியுமே வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி இந்த சீசனில் Patna pirates டீமுக்கு நம்ம சுதாகர் பயங்கரமாக ப்ளே பண்ணி ட்ராஃபியை வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சுதாகரோட ரோல் இந்த டீமுக்கு ரொம்ப முக்கியமான ரோலாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த டீம் ஸ்டார்டிங் 7ல் எந்தெந்த பிளேஸ்லாம் இறக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம Patna pirates டீமோட டிஃபெண்டர்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம அன்கித் ஜக்லன் தான் ப்ளே பண்ண போகிறாரு. அன்கித் ஜக்லனை பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்ல பிளேயர். கடந்த 2 வருஷமாக Patna pirates டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் போன சீசன் இந்த டீமோட கேப்டனாகவும் பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாக இந்த சீசனும் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. இந்த ஆப்ஷன்லையும் நம்ம அன்கித் ஜக்லன் எக்கச்சக்கமான சம்பவத்தை பண்ணியிருந்தார். இதுக்கு முன்னக்கூட்டி எந்த இந்தியன் டிஃபெண்டர்ஸும் இவ்வளவுக்குள்ள அதிகமான விலைக்கெல்லாம் போனது கிடையாது. ஆப்ஷனில் 1.5 கோடிக்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து Patna pirates team அவர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை அவர் காப்பாற்றிடுவார். 1.5 கோடி அப்படிங்கிறது சாதாரணமான அமௌண்ட்லாம் கிடையாது. இந்த சீசன் ஆப்ஷனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பவன் ஷெராவத்தை வெறும் 59 லட்சத்துக்கு தான் எடுத்திருந்தாங்க. அண்ட் அர்ஜுன் தேஷ்வாலியுமே 1 கோடி 40 லட்சத்துக்கு தான் எடுத்திருந்தாங்க. இந்த 2 பிளேயருமே எவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் மேக்ஸிமம் கபடியை பொறுத்த வரைக்கும் ரைடர்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு டிஃபெண்டருக்கு இவ்வளவுக்குள்ளே அதிகமான அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா அவர் எவ்வளோக்குள்ளே டேலண்டான பிளேயராக இருப்பார் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. கடந்த 2 சீசனாகவும் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாருங்க. இந்த சீசன் டவுட்டே வேண்டாம், கண்டிப்பாக பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் அவர் கூட சேர்ந்து ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சோம்பீர் குலியா தான் ப்ளே பண்ண போகிறாரு. சோம்பீரை பொறுத்த வரைக்கும் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். ப்ரோ கபடி லீக்ல தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மினிமம் கேரண்டி பர்ஃபார்மன்ஸை இவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில மேட்சஸ் கொஞ்சம் அப்படி இப்படி ப்ளே பண்ணியிருந்தாலுமே டோட்டல் சீசனாக பார்க்குறப்ப எப்படியும் இவர்கிட்ட இருந்து ஒரு 50 பாயிண்ட் நம்ம ஈஸியாகவே எதிர்பார்க்கலாம், எடுத்து கொடுத்துருவாரு. இந்த சீசனும் அவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. ஒரு சில மேட்சஸ் சொதப்புனாலுமே அடுத்தடுத்த மேட்சஸில் ஓரளவுக்கு பிக்கப் பண்ணி நல்ல பிளேயராக மாறிடுவார். ஓகே, இப்போ நம்ம அப்படியே கவர் பொசிஷன் பக்கம் வரலாம். Patna pirates டீமுக்கு ரைட் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண போகிறது நம்ம தீபக் சிங் தான். தீபக் சிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். போன சீசன் எல்லா டீமுக்குமே இந்த கவர் பொசிஷனில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும்தான் அந்த கவர் பொசிஷனில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பிளேயர் தான் நம்ம தீபக் சிங். போன சீசன் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு இந்த Patna pirates டீமுக்காக. அண்ட் இந்த சீசன் ஆப்ஷனுக்கு அவரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
திரும்ப இந்த ஆப்ஷனில் பயங்கரமாக போட்டி போட்டு எக்கச்சக்கமான அமௌண்ட் கொடுத்து இவர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. 80 லட்சம் கொடுத்துருந்தாங்க இவருக்கு. இதுவுமே ரொம்ப பெரிய அமௌண்ட் தான். ஆனால் இந்த அமௌண்ட்க்கு ஏற்ற பர்ஃபார்மன்ஸை அவரால் கண்டிப்பாக டெலிவர் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த சீசனும் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவார் நம்ம தீபக் சிங். அன்கித் ஜெக்லான் மாதிரி இவரை பற்றியுமே பெருசாக பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இந்த டீமோட மிகப்பெரிய தூணாக இருக்க போகிறாங்க. அவரு கூட சேர்ந்து கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண போகிறது நம்ம சன்கேத் ஜாவத் தான். சன்கேத் ஜாவத்தை இதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் புனேரி பல்டன் டீமில் பார்த்துருப்பீங்க. இவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். என்ன ஒன்று, தலைவன் கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவார். என்னதான் அட்வான்ஸ் டேக்கிள் அதிகமாக பண்ணாலுமே இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், மேட்ச்சில் ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது இவரோட கான்ட்ரிபியூஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவர்கிட்ட இருந்து நம்ம 50 பாயிண்ட் 60 பாயிண்ட்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஓரளவுக்கு 30 பாயிண்ட்லேருந்து 35 பாயிண்ட் வரைக்குமே அவர் எடுத்து கொடுத்துருவார். ஆனால் டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனை எல்லா இடத்துலையுமே அவர் கொடுப்பாரு. டிஃபென்ஸில் பயங்கரமாக அசிஸ்ட் பண்ணுவார். நம்ம அன்கித் ஜக்லான் அண்ட் நம்ம தீபக் சிங் அண்ட் நம்ம சோம்பீர் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் பயங்கரமாக பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களாம் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணும்போது இவர் இந்த டீமில் பயங்கரமாக சப்போர்ட் கொடுப்பாரு. Patna pirates டீம் எல்லாம் தெரிஞ்சு ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் இந்த சங்கேத் ஜாவத்தை எடுத்திருக்காங்க. ஸோ கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ்டாக இருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக தெரியுறாங்க கவர் பொசிஷனில் இவங்களுமே. ஸோ டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் Patna pirates டீமுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சங்கேத் ஜாவத் அண்ட் நம்ம சோம்பீரை பற்றி ஒரு சில பேர் கொஞ்சம் பயப்படலாம். ஆனால் தீபக் சிங்கும் அன்கித் ஜக்லானும் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் அந்த ஒரு மொமெண்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பெருசாக பயப்பட தேவையில்லை இவங்களை பற்றி. ஓகே, இப்போ நம்ம அப்படியே நம்ம Patna pirates டீமோட ரைடிங் யூனிட் பக்கம் வரலாம். Patna pirates டீமுக்கு இந்த சீசன் பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம அயான் தான். அயானை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பரான பிளேயர். போன சீசன் 190க்கும் மேற்பட்ட பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். இவர் எடுத்தது 190 பாயிண்டாக இருந்தாலும் இது எல்லாமே கீ பாயிண்ட்ஸாக இருந்தது. டீமுக்கு தேவையான கிளச் பாயிண்ட்ஸை இவர் தான் எடுத்து கொடுத்துருந்தாரு. அந்த டீமுக்கு என்ன தான் தேவாங் மெயின் ரைடராக இருந்தாலுமே இந்த அயான் தான் முக்கியமான சமயத்தில் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி இந்த டீமை காப்பாற்றிருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் இந்த டீமோட லீடிங் ரைடராக இருக்க போகிறது நம்ம அயான் தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துருவார். அவர் நல்லா பண்ணணும்னா அவர் கூட சேர்ந்து இன்னொரு பிளேயருமே பெர்ஃபார்ம் பண்ணியாகணும். அது நம்ம சுதாகர் தான். சுதாகருக்கு போன சீசன் பெருசாக சான்சஸ் கிடைக்கல. ஏன்னா அந்த டீமில் ஒரு அயான் இருந்தார், தேவாங் இருந்தார் அண்ட் சந்தீப் குமார் இருந்தார். இவங்களெல்லாம் தாண்டி இவருக்கு பெருசாக சான்சஸ் கிடைக்கல. கிடைச்சது ஒரு சில சான்சஸ் மட்டும்தான். அதையுமே அவரால் பெருசாக யூஸ் பண்ணிக்க முடியல. ஏன்னா ஒரு ரேட் ரெண்டு ரேட் மட்டும்தான் கொடுத்தாங்க. திரும்ப சப்ஸ்டிடியூட் பண்ணி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. நரேந்தர் ரேது போன சீசன் சுதாகரை ப்ராப்பராக யூஸ் பண்ணலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. அதுக்கேற்ற தேவையுமே போன சீசன் இல்லை. ஏன்னா டீம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. டீம் ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. அண்ட் ரெண்டு பேருமே காம்போவாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, தேவாங்கும் அயானும். அதனால் இவரோட தேவை போன சீசன் பெருசாக கிடையாது. சீசன் 10ல் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி 100 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அந்த சீசனுமே சுதாகர் ஒரு தேர்ட் சாய்ஸ் ரேடராக தான் இருந்தார். அந்த டீமோட பிரைமரி ரேடராக சச்சின் இருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் மஞ்சித் செகண்டரி ரேடராக இருந்தார். சுதாகர் தேர்ட் சாய்ஸ் ரேடராக இருந்தே 100 பாயிண்ட்ஸுக்கும் மேலே ஸ்கோர் பண்ணியிருந்தார். உண்மையை சொல்ல போனோன்னா இந்த ரெண்டு சீசனுமே சுதாகருக்கு பெருசாக ரொம்ப பெரிய அளவில் ப்ரூவ் பண்ணி காமிக்கிற அளவுக்கு பயங்கரமான சான்சஸ் கிடைக்கல. ஆனால் இந்த ரெண்டு சீசனையும் கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் அவருக்கு அதிகமான சான்சஸ் கிடைக்க போகுது. என்னதான் இந்த டீமில் மணிந்தர் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருந்தாலுமே மெயின் பிளேயராக கன்சிடர் பண்ண போகிறது அயானையும் சுதாகரையும் தான். சுதாகர் கிட்ட டேலண்ட் பயங்கரமாக இருக்குது. அண்ட் எக்கச்சக்கமான ஸ்கில்ஸ் இப்போ நம்ம சுதாகர் கிட்ட இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட ஸ்கில்ஸையுமே பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராரு. இப்போ ரீசெண்டாக லோக்கல் டோர்னமெண்ட் நிறையவே ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஆல் இண்டியா மேட்சஸ் தான் எல்லாமே.
அது எல்லாத்துலேயுமே பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம சுதாகர். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்காகவே நம்ம சுதாகர் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. லோக்கல் டோர்னமெண்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணுறது வேறு, அதே சமயம் இந்தியன் ரயில்வேஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய டீமுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்டர்டில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. சுதாகர் அதிலேயே ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. அண்ட் இந்த சீசன் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரீட்டைன் பண்ணதுக்கான இன்னொரு காரணமுமே அதுதான். ஏன்னா டொமஸ்டிக்கில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் டொமஸ்டிக்லேயே ரொம்ப டாப் ஸ்டாண்டர்டாக இருக்கிற இந்த சீனியர் நேஷன்லேயுமே பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. அதாவது அடுத்தது அந்த ஃபெடரேஷன் கப் இதெல்லாம் சூப்பராக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு நம்ம சுதாகர். அயானும் சுதாகரும் தான் இந்த டீமோட மெயின் ரைடர்ஸாக இருக்க போகிறாங்க. இவங்க தான் அதிகமான ரைடுக்குமே போக போகிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேத்தையுமே லீட் பண்ண போகிறது, இந்த ரெண்டு பேத்தையுமே கைட் பண்ண போகிறது நம்ம மணிந்தர் சிங். மணிந்தர் சிங்குமே கண்டிப்பாக ஸ்டார்டிங் செவனில் இருப்பார். தேவைப்படுற சமயத்தில், முக்கியமான சமயத்தில் மணிந்தர் சிங்குமே ரைடுக்கு போய் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிட்டு வருவார். ஆனால் மேட்சுக்குள்ளேயே இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்கும் ஒரு குருவாக இருக்க போகிறது நம்ம மணிந்தர் சிங் தான். நம்ம என்னதான் அவர் மேலே ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கலாம், அவர் முன்ன மாதிரி ஃபார்மில் இல்லை, அவரோட வீக்னஸ் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க, டொமஸ்டிக் மேட்சஸ் எதுவுமே ப்ளே பண்ணுறது கிடையாது, இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது, அவரோட கேமே ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, நம்ம நிறையவே விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் என்ன தான் சொன்னாலுமே மணிந்தர் மணிந்தர் தான். அண்ட் இந்த சமயம் அவருக்கு அதிகமான ப்ரெஷர் கிடையாது. அவர் தான் ப்ளே பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கிடையாது. அவர் கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இங்கே ரெண்டு சிங்கக்குட்டிங்க இருக்குது. அதாவது அயானுமே இருக்கார், சுதாகருமே இருக்காங்க. இந்த ரெண்டு பிளேயரையும் கைட் பண்ணி ஒழுங்காக லீட் பண்ணி எடுத்துகிட்டு போக வேண்டிய வேலை மணிந்தர் சிங்குக்கு இருக்குது ரைடிங் யூனிட்டில். அதை கண்டிப்பாக அவர் நல்லாவே பண்ணுவார். ஒருவேளை மணிந்தர் சிங் இல்லாமல் மணிந்தர் சிங்கோட இடத்துல வேறு ஒரு யங் பிளேயர் இறக்கணும்னா அது ஒரு சில இடத்துல மிஸ்டேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக மணிந்தர் சிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா இடத்துலையுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அயானுமே யங் பிளேயர் தான். அவரை போன சீசன் தான் என்ஒய்பி சைனிங்கில் எடுத்திருந்தாங்க. நம்ம சுதாகருமே ஒரு சீசன் தான் ஃபுல் சீசனுமே உருப்படியாக ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்குமே சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தலையிலையுமே ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் கொண்டு போய் கேட்டுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொதப்பிடுவாங்க. இந்த சமயத்தில் கூடவே சப்போர்ட்டிவ்க்கு மணிந்தர் சிங் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இருந்தாங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், நம்பிக்கையாகவும் இருக்கும். ஏன்னா தலைமை இருக்கிற சைஸில் உள்ளே போய் நின்னாலே போதும், டிஃபெண்டர்ஸ் கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். முன்னாடியே சொன்ன மாதிரி மணிந்தர் சிங்கோட ஃபிட்னஸே அவருக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. பர்தீப் நர்வாலையுமே இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பர்தீப் நர்வாலுமே கடந்த 2-3 சீசனாக ஒரு சில மேட்சஸ் கொஞ்சம் புவராக ப்ளே பண்ணியிருந்தாலுமே நிறையவே மேட்சஸ் கம்பேக் கொடுத்து பர்தீப் பர்தீப் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. ஸோ அதே மாதிரி மணிந்தருமே இங்கே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவார். சுதாகருக்கு இந்த சீசன் ரொம்ப முக்கியமான சீசனாக இருக்க போகுது. இந்த சீசன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா ப்ரோ கபடியோட டாப் ரைடர்ஸ் லிஸ்ட்டில் அவருமே வந்துடுவார். வரக்கூடிய எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. இப்போ நிறைய பேர் கேட்குற முக்கியமான கேள்வி என்னன்னா, சுதாகர் இந்த சீசன் ப்ளே பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம், சுதாகரோட அப்பா இப்போ அவர் கூட கிடையாது. 2 நாள் முன்னக்கூட்டி அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அவங்க அப்பா இப்போ அவர் கூட இல்லாதது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் அவருக்கு இருக்கும். இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது கண்டிப்பாக ஒரு மனசை ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கும். நம்ம சைடில் இருந்து அவங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கலாம். அண்ட் அதே சமயம் சுதாகருக்கு அவங்க அப்பா இப்போ இல்லைனாலுமே பரவாயில்ல, நம்ம அவங்க கூட இருக்கோம், சுதாகரனா கூட நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத காமிப்போம். நம்மளோட சப்போர்ட்டை இன்னமும் அதிகமாக சுதாகர் அண்ணனுக்கு கொடுப்போம். சுதாகர் ரொம்ப நல்ல மனுஷன், கண்டிப்பாக இந்த விஷயத்திலிருந்து சீக்கிரமாக மீண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம்.
எனக்கு இதை பற்றி என்ன பேசுகிறது, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன நம்ம சுதாகரை பற்றி? இந்த சீசன் இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரா? சுதாகர் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயருக்கு பின்னாடி எங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே காத்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு இங்கே எக்கச்சக்கமான ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. எல்லாரோட ஆசையுமே இந்த சீசன் அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கிடைக்கும். அதில் எல்லாமும் யூஸ் பண்ணிக்க போகிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சுதாகரை பற்றி? Patna pirates டீம் இந்த சீசன் சாம்பியன் ஆவாங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.